மூன்றாவது அணியில அணையுமா, நாலாவது அணியில அமையுமான்னு கேட்டாங்க. அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திரு விஜய் அவர்களின் அறிக்கை, அவருடைய தீர்மானங்கள், அவர் பேசுறதெல்லாம் பார்த்தா அவர் தலைமையில ஒரு அணி அமைப்பதற்கு முயற்சி செய்கிறார். மூன்றாவது மொழியை தமிழ்நாட்டில் கொண்டு வர்ற திட்டம் தான் அது. அது ஹிந்தின்னு யாரும் சொல்லல. நீங்களா இங்க வந்து ஹிந்தி அப்படின்னு நீங்களா அதுக்கு ஒரு பெயர் கொடுத்துக்கிறீங்க. நேரம் வரும், உரிய நேரத்துல நேரம் பதில் சொல்லாது. அந்த நேரத்துல நானே உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் உங்கள் விருப்பங்களுக்கெல்லாம் பதில் சொல்லுவேன்.
தவெக விஜய் தலைமையில மூன்றாவது அணி அமையணும்னு சொல்லி இன்னைக்கு வாய்ப்பு இருக்குன்னு
அமையணும்னு சொல்லல. தமிழ்நாட்டில் எத்தனை நீங்க கேள்வி என்ன கேட்டாங்கிறத நீங்க கேட்டீங்கன்னா, மூன்றாவது அணியில அணையுமா, நாலாவது அணியில அமையுமான்னு கேட்டாங்க. அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம திரு விஜய் அவர்களின் அறிக்கை, அவருடைய தீர்மானங்கள், அவர் பேசுறதெல்லாம் பார்த்தா அவர் தலைமையில ஒரு அணி அமைப்பதற்கு முயற்சி செய்கிறார். ஏற்கனவே நண்பர் சீமான் வந்து தனியாக தான் நிற்பேன் இருக்காரு. அதனால மூன்று நான்கு அணிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். நீங்க கேள்வி கேட்டதுனால நான் சொன்னேனே தவிர நானா அதை எழுத்துலாம் சொல்லலை.
சார், உங்களுக்கு அழை அழைப்புதல் கொடுத்தா நீங்க அந்த அணியில இணைய வாய்ப்பு இருக்கு.
யூகத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. நாங்கள் ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோம். ஒரு கூட்டணியில் இருக்கிறப்ப அழைப்பு கொடுக்குறாங்க, இது என்ன கல்யாணமா அடுத்த வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு?
இல்ல சார், நேற்று அவர் எடப்பாடி பழனிசாமி பேசுறப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழகத்துல அதிமுகவும் நாங்களும் இருக்கோம், சாரி அதிமுக பாஜக இருக்கும், பாஜக கூட்டணியில பல கட்சிகள் இருக்காங்கிற மாதிரி ஒரு முரண்பாடா இருக்கிற மாதிரி இருந்தது. அது
என்ன முரண்பாடு அவர் சொல்றது கரெக்டான. ஏற்கனவே நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மீண்டும் மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்பதற்காக தமிழகத்தில் உருவாக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி. அதில் நான், அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்கள்லாம் இணைஞ்சிருந்தோம். தேர்தலையும் போட்டியிட்டோம். அப்ப நீங்க சொல்றவர் வந்து தனியா போய் மூன்றாவது அணியா நின்னார். அந்த கட்சி இப்ப எங்க கூட வந்திருக்கு. அதனால அவங்களுடைய கூட்டணி பாஜக அவங்க ஏதோ அதுக்கு ஒரு அதுக்கு என்ன ஒரு அர்த்தம் சொல்றாங்க, இல்ல அதுக்கு ஒரு ஏதோ ஒரு வார்த்தையில ஏதோ ஜாலம் பண்றாங்க. நான் சொல்றது யதார்த்தத்தை சொல்றேன். நாங்க எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கோம்.
தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து
தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இல்ல, ஹிந்தி பாடத்தை சொல்லிக் கொடுத்தாதான் மத்திய அரசாங்கம் கல்விக்கான நிதியை தமிழ்நாட்டுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி நிப்பாட்டி வச்சிருக்காங்க இல்லையா?
ம் ம் அல்ல இல்ல அது நீங்க கேள்வி கேள்வி தப்பு.
அந்த விஷயத்துக்கு தான் அவர் வந்து கண்டனம் தெரிவிச்சார்.
இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல நீங்க கேள்வியே மாத்தி கேக்குறீங்க. மூன்றாவது மொழியை தமிழ்நாட்டுல கொண்டு வர்ற திட்டம் தான் அது. அது ஹிந்தின்னு யாரும் சொல்லல. நீங்களா இங்க வந்து ஹிந்தி அப்படின்னு நீங்களா அதுக்கு ஒரு பெயர் கொடுத்துக்கிறீங்க. தமிழ்நாட்டில் ஏற்கனவே இரண்டு மொழி கொள்கை இருக்கு. மூன்றாவது ஒரு மொழியை, அது எந்த மொழியை நீங்கள் படிப்பது வருங்காலத்தில் நல்லதுங்கிறதுக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. அதை வந்து தான் நீங்க நம்ம எதுக்கிற தவிர ஹிந்தி தான்ங்கிறது அது கிடையாது என்பதுதான் உண்மை.
சார், திமுக எம்எல்ஏ
அப்படி இருக்கிறப்ப நம்ம எதுக்கு எதுக்கணும்? இன்னொன்னு, மூன்றாவது ஒரு மொழி படிப்பது நல்லது தானே. ஏன்னா இன்னைக்கு யாரெல்லாம் எதுக்குறாங்களோ அவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் ஹிந்தி படிக்கிறாங்க, மூன்றாவது மொழி படிக்கிறாங்க. இப்ப வந்து பிரைவேட் ஸ்கூல்லையோ ஸ்டே இது என்ன போர்டு, அது சிபிஎஸ்சி போர்டு, இன்னொரு போர்டு இருக்கு ஐசிஐசிஐ, இன்னொன்று நம்ம இதுல ஒரு போர்டு இருக்கு மெட்ரிகுலேஷன் போர்டுலாம் ஹிந்தி படிக்கலாம். நம்ம அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு தான் அது கிடையாதுன்னு இருக்கு. அதனால அங்க யார் படிக்கிறாங்க? ஏழை எளிய மாணவர்கள். அவர்கள் மூன்றாவது மொழி கேட்டா வந்து அது ஹிந்தி தான் சொல்ல, மூன்றாவது மொழி கேட்கிறப்ப அவங்களுக்கு இது உறுதியாக பலன் இருக்கும்.
ஆணவ படுகொலை அதிகமாயிருக்கு. எப்படி உங்களோட
அதாவது திராவிட மாடல் ஆட்சியில ஜாதியை ஒழிச்சிட்டோம், எல்லாத்தையும் நூறு சதவீதம் ஒழிச்சிட்டோம்னு சொல்றாங்க. ஆனா எல்லா இடங்கள்லையும் இப்ப ஜாதி சண்டைகளும் கொலைகளும் ஆணவ படுகொலைகளும் முன்ன இருந்ததை விட அதிகமாயிட்டு தான் இருக்கு.
விடுதிகள் பேரெல்லாம் மாத்திட்டாங்க, சமூக நீதி விடுதிலாம்.
அது பேரை மாத்த உள்ளங்களை மாத்தணுமே தவிர பேரை மாத்திக்கிட்டு நம்ம நம்மளை ஏமாத்துறதுல ஒண்ணும் கிடையாது.
ஓபிஎஸ் இணைத்துக் கொள்வதற்கான காலம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி இபிஎஸ் சொல்லியிருக்காரு. அதே போல உங்களை இணைப்பதற்கான காலம் பதில் சொல்லும் அப்படின்னு இருக்காரு. இத எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது என்னை பொறுத்த வரைக்கும் வர்ற டிசம்பர் மாதத்துல எல்லாம் ஒரு உங்க கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரி ஒரு எல்லா கூட்டணிகளும் உருப்பெற்றுரும். அந்த நேரத்துல நேரம் வரும், உரிய நேரத்துல நேரம் பதில் சொல்லாது. அந்த நேரத்துல நானே உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் உங்கள் விருப்பங்களுக்கெல்லாம் பதில் சொல்லுவேன்.
தொடர்ந்து பாஜக பாஜகவுக்கும் சீமான் நாம் தமிழர் கட்சிக்கும் எதிர்ப்பு தொடர்ந்து தெரிவிச்சுட்டு வராங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி வந்து தமிழக வெற்றி கழகமோ அல்லது சீமானோ வந்து எங்க கூட்டணியில சேரலாம்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க?
தமிழக வெற்றி கழகமும் இதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க, சீமான் அவர்களும் தொடர்ந்து பதில் சொல்லிருக்காரு. இதுக்கு மேல நான் போய் என்ன பதில் சொல்ல வேண்டியது?
இல்ல, அதிமுக கூட்டணியில பாஜக இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அழைப்பு கொடுக்குறாரு எடப்பாடி.
அதை பத்தி நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும்.